சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் இதை நீ கேட்டுவிட்டால் நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி ஒன்று வர காத்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் இரண்டு நிலையில் மட்டும் இந்த தவறுகளை செய்யாதே. ஒன்று, கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. மற்றொன்று, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே. இவ்விரண்டுமே ஆபத்தில்தான் உனக்கு முடியும். நம்மை சிலர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கையே வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்து நம் வாழ்க்கையே ஆரம்பம் ஆகின்றது. அதனால் உங்களை அவமானப்படுத்துபவர்களை எதிரிகளாக பார்க்காதீர்கள். உங்கள் வெற்றி பாதைகளுக்கான முதல் படிகளாக நீங்கள் பாருங்கள். உன்னுடைய வேதனையை நான் அறிவேன். இது முதல் முறை அல்ல, பல முறை உனக்கு இந்த வேதனையை சிலர் தந்து உள்ளனர். எந்த ஒரு முன்னேற்றத்திலும் சிலர் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள், அல்லது உன்னுடைய தன்னம்பிக்கையை நொறுக்கும்படி பேசுவார்கள். அதற்காக மனம் உடைந்து போகாதே. நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெறத்தான் போகின்றாய். நீ உறுதியாக இரு. உன் மனம் இலகியதாக இருப்பதால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பு தொடர்கின்றது. உன் உறுதி தன்மையை அதிகரிக்கவே வாழ்க்கை சில பாடங்களை தொடர்ந்து தந்து வருகின்றது. எதனை கண்டும் கலங்காமல் உன் பாதையில் உறுதியாக பயணித்து கொண்டே இரு. உனக்கானது எல்லாமே உன்னை தேடி வரும். நீ நோயின்றி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தினமும் என்னை மனதில் வைத்து எனக்காக பதிவிடு. உனக்காக அனைத்தையும் செய்து நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ எதிர்பார்த்த இடமிலிருந்து உனக்கு ஒரு அழைப்பும் நற்செய்தியும் வரப்போகின்றது. யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகின்றது, எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கின்றது. தோட்டம் கிடைக்கும் போது யானையாய் இரு, சக்கை கிடைக்கும் போது எறும்பாய் இரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடமே இருக்காது. என்னுடைய மந்திரத்தை உன்னால் எந்தவித எதிர்மறை எண்ணங்கள் இன்றி ஜெபிக்க முடிந்தால் அது உனக்கு நிச்சயம் லக்ஷ்மி கடாட்சத்தையே தரும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் வரும். உன்னிடம் எப்போதும் நிறைவான செல்வம் இருக்க செய்யும். எதிர்மறைகள் ஆபத்தானது.
ஓடத்தில் சிறு ஓட்டை இருந்தாலும் அதன் வழியாக நீர் அதிகரித்து ஓடத்தை மூழ்க செய்வது போல் எதிர்மறை எண்ணம் மூழ்க செய்யும். கடும் மன பயிற்சியாலும் விரதத்தாலும் உன்னால் எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்க்க முடியும். அதனால் நிம்மதியாக இரு. நீ எதிர்பார்த்தவரிடமிருந்து உனக்கு நிச்சயம் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.